பூமியை மெல்ல மெல்ல நெருங்கி வரும் ஒரு சிறு கோள் பூமியுடன் மோதுவதற்கான வாய்ப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக விஞ்ஞானிகள் கவலை தெரிவித்து வருகின்றனர். 2024 YR4 என்ற அந்த சிறுகோள் பூமியை தாக்கும் வாய்ப்பு சுமார் 1% என்று விஞ்ஞானிகள் முன்பு மதிப்பிட்டிருந்தனர். ஆனால் அந்த ஆபத்து இப்போது 2.3% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அபாயத்துக்கான சாத்தியமானது தொடர்ந்து அதிகரித்து வருவது விஞ்ஞானிகளை கவலையடைய செய்து வருகிறது. இதில் மிகவும் கவலைக்குரிய அம்சம் என்னவென்றால் 2024 YR4 கோளின் பூமியை நோக்கி வரும் வேகம் மற்றும் அதன் அளவு குறித்த எந்த தகவலும் இல்லை என்பதாகும். இருப்பினும் இந்த சிறு கோளின் அளவு தோராயமாக 200 மீட்டர் இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் மதிப்பிடுகின்றனர். இது பூமியுடன் மோதுவது தவிர்க்க முடியாததாகிவிட்டால் மக்களை காப்பாற்ற முன்கூட்டிய முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையில் 2024 YR4 என்ற இந்த சிறு கோளின் சாத்தியமான தாக்க பகுதிகளை நாசா விஞ்ஞானிகள் அடையாளம் காண தொடங்கியுள்ளனர். 2024 YR4 எனும் இந்த சிறுகோள் பூமியுடன் மோதினால் அது முழு நகரங்களையும் அழிக்கக்கூடும் என்று நாசா விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். எனவே இந்த சிறுகோள் பூமியில் விழுவதற்கான சாத்தியமான பாதையாக நாசா விஞ்ஞானிகள் தயாரித்துள்ள பாதையில் இந்தியா உட்பட பல அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட நாடுகள் இருக்கின்றன. இந்த சிறுகோள் பூமியில் விழுந்தால் 500 அணுகுண்டுகளை விட சக்தி வாய்ந்த ஆற்றலை உருவாக்க முடியும் என்றும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இதன் மூலம் இது பூமியில் விழுந்தால் எத்தனை பெரிய நாசம் விளைவிக்கும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நாசாவின் கேட்டலினா ஸ்கை சர்வே ப்ராஜெக்டின் என்ஜினியரான டேவிட் ராங்கின் வடக்கு தென் அமெரிக்காவிலிருந்து பசிபிக் பெருங்கடல், தெற்காசியா, அரேபிய கடல் மற்றும் துணை சஹாரா ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளுக்கு இந்த சிறுகோள் சரிவதற்கான ஆபத்து வழித்தடத்தை அடையாளம் கண்டுள்ளார். இது தவிர இந்த சிறுகோள் விழ அதிக வாய்ப்புள்ள நாடுகளில் India, Bangladesh, Pakistan, Ethiopia, Sudan, Nigeria, Venezuela, Colombia மற்றும் ஈக்வடார் ஆகியவை அடங்கும். 2024 YR4 என்ற இந்த சிறுகோள் கடந்த 2024 டிசம்பர் மாதம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது நாசா மற்றும் ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சி விஞ்ஞானிகளுக்கு ஒரு பெருங்கவலையாக மாறியுள்ளது. பூமியுடனான இந்த சிறுகோளின் மோதல் அபாயம் ஆரம்பத்தில் 1% இருந்து இப்போது 2.3% அதிகரித்திருப்பது இந்த சிறுகோளை மிகவும் ஆபத்தான வகையில் வைத்துள்ளது. அதன் அளவு மற்றும் வேகம் குறித்த அதிக தகவல்கள் தற்போது வரை இல்லை என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். மிகவும் ஆபத்தானது என்ற பிரிவில் வைக்கப்பட்டுள்ள 2024 YR4 சிறுகோள் ஏற்படுத்தும் சாத்தியமான அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு டோரினோ ஸ்கேலில் இதற்கு 3 மதிப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை கிடைத்த தரவுகளின்படி இந்த சிறுகோள் வரும் 2032 ஆண்டு டிசம்பர் 22 நாளன்று 1.6 million kilometre margin of error உடன் 1,06,000 கிலோமீட்டர் தொலைவில் பூமிக்கு அருகில் கடந்து செல்லும். இந்த தூரத்தில் மேற்கு மத்திய அமெரிக்காவிலிருந்து வடக்கு தென் அமெரிக்கா வரை நீண்டு பின்னர் மத்திய அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகள் வழியாக இந்தியாவை அடையும் ஒரு குறுகிய பகுதியில் பூமியுடன் மோதக்கூடும் என்று அறிக்கை கூறுகிறது.